திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே வாழுகின்ற உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் அடியார் பெருமக்களே, நீங்கள் நல்ல எண்ணங்களோடு உயர்ந்த எண்ணங்களோடு எழுதல் வேண்டும். ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறலாம், தவறு எதுவும் இல்லை. இரவு படுக்கும் பொழுதே நமச்சிவாய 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 என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே உறங்குவோமேயானால் விடியற்காலையில் நமச்சிவாய என்பதே வரும். அப்படி ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஆணையிட்டு கூறுகிறேன், அற்புதமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து சீர்காழி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். 43வது பதிகம், மூன்றாம் திருமுறை 43வது பதிகம், 4வது பாடல். பாடலை காண்போம். புற்றில் நாகமும் புற்றில் நாகமும் ஊழையும் வன்னியும் கற்றைவார் சடை வைத்தவர்.
புற்றில் நாகமும் பூளையும் வன்னியும் கற்றைவார் சடை வைத்தவர் காழியுள் பொற்றடியோடு இருந்தவர் பொற்கழல் உற்றபோது உடல் ஏத்தி உணருமே. புற்றிலே வாழுகின்ற பாம்பு, பாம்பு எங்கே வாழ்க்கும்? புற்றில் தான் வாழும். அப்படி புற்றிலே வாழக்கூடிய பாம்பையும் தலையிலே தும்பை பூ வைத்திருக்கிறார். தும்பை மாலை, தும்பைப்பூ மாலை. அந்த தும்பைங்கிறதுக்கு இங்கே என்ன சொல்கிறார்? செய்யுள்ள போட்டிருக்கார் பூளை, பூளைப்பூ அப்படின்னா தும்பைப்பூ. அந்த தும்பைப்பூ மாலையையும் அணிந்து வன்னி பத்திரம், வில்வ போல வன்னி, அந்த வன்னி பத்திரத்தை தமது கற்றையான நீண்ட சடைமுடி மேலே அணிந்திருக்கிறார் நம்பெருமான். சீர்காழியிலே உமாதேவியோடு விற்றிருந்து அருளுகிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பொன் போன்ற திருவடிகளை, அழகான திருவடிகளை சமயம் நேர்ந்தபோது தாமதியாது உடனே துதிக்கணும். சுவாமி இந்த கிழமையில போவோம், இத்தனை மணிக்கு போவோம்லாம் இல்லை, உடனே போகணும், தாமதிக்கப்படாது. தாமதம் இல்லாமல் உடனே துதித்து அவரை நினைத்து அங்கே தியானம் செய்து அவன் அருளை உணர்வீர்களாக. தியானம் பண்ணுறதுன்னா சும்மா சாதாரணமானதல்ல. தியானம் பண்ணுன்னு உட்காந்தோன்னா அப்போ தான் வேறு ஏதாவது ஒரு சிந்தனை வரும். இந்த புற சிந்தனைகளை எல்லாம் நீக்கி தியான நிலையில இருந்து அவனை அருளை உணர வேண்டும் என்கிறார். உணர்வீர்கள் என்கிறார். பாம்பும் ஊழைப்பூவும் வன்னிபத்திரமும் சடையிலே வைத்திருக்கிறவர் அணிந்தவர். வைத்தல்னா அணிதல்னு பொருள். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் சொல்றார்லே திருப்புகழில் சொல்றார். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் உற்றபோதுன்னு சமயம் நேர்ந்த பொழுது உடனே தாமதிக்காம ஏற்றி துதித்து போற்றி தியானித்திருக்கிறேன்னு சொல்றார்.
பாடலை மீண்டும் பார்ப்போம். புற்றில் நாகமும் பூளையும் வன்னியும் கற்றைவார் சடை வைத்தவர் காழியுள் பொற்றடியோடு இருந்தவர் பொற்கழல் உற்றபோது உடன் ஏத்தி உணருமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் பொற்றடியோடு இருந்தவனுடைய பொற்கழலை நினைத்த பொழுது தாமதிக்காமல் நாமும் அவனை தியானித்து உணருவோம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.